வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஈட்டிவேரம்பாளையம் ஊராட்சியில் அப்பியாபாளையம், புதுகாலனி, செட்டிக்காடு பகுதியில் சுமார் முன்னூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். இப்பகுதிகளில் இறப்பு ஏற்பட்டால் உடலை அடக்கம் செய்ய ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுடுகாடு அமைந்துள்ளதாகவும் அதனால் உடலை அடக்கம் செய்ய மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர் என மக்கள் கூறுகின்றனர். அப்பகுதி மக்கள் இடுகாட்டிற்கு உடலை எடுத்துச் செல்ல ஊர்தி வாகனம் வசதி ஏற்பாடு செய்து தருமாறும், இடுகாட்டில் காத்திருப்போர் நிழற்குடை அமைத்து தருமாறும், இடுகாட்டுக்கு சுற்றுச்சுவர் மற்றும் தார் சாலை அமைத்து தருமாறும் அப்பகுதி மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாளில் கோரிக்கை மனு அளித்தனர்.
எல்லாம் ஒரே தானே? ஒரே ஏரியா.